காலம் கிரகங்கள் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை வணக்கம் நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஒருவருடைய குணத்தை தீர்மானித்தல் தலைப்பு தான் ஒருவருடைய குணத்தை எப்படி தீர்மானிப்பது பழகி பார்த்தா பழகி பார்த்தால் கூட அவர் தனது குணத்தை மாறுபாடாக காட்டினால் கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும் ஒருவர் தனது குணத்தை பழகும் வரைக்கும் மாற்றியே காண்பித்தாரானால் கண்டுபிடிப்பது சிரமம் பெற்றோர் சொல்ல முடியுமா பெற்றோர் நிச்சயமாக வளர்த்தவர்கள் கூற முடியும் ஆனால் தசாபுத்தி அமைப்புப்படி டோட்டலாக லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் மாறினால் குணம் அப்படியே மாறும் அப்போ பெற்றோராலும் அதை தீர்மானிக்க முடியாது எப்படி கண்டறியது ஜோதிடத்தில் வெகு நுட்பமாக கண்டறியலாம் எப்படி என்பதை வீடியோக்குள்ள போவாங்க ஒருவருடைய குணம் லக்கணம் என்பது அவரது பிரெய்னை குறிக்கும் மூளையை குறிக்கும் சிந்தனை அவருடைய சிந்தனை என்ன பிறவியின் நோக்கம் என்ன எல்லாம் லக்கணம் தெரிவிக்கும் நட்சத்திரத்தில் இல்லாமல் எதுவும் சொல்லலை ஞானிகள் இருந்தாலும் நட்சத்திரம் மட்டும் தீர்மானிக்காது இதற்கு உதாரணமாக ஒரு குழம்பு வைக்கிறோம் நீர் பருப்பு காய்கறிகள் தாளிப்பு பொருள்கள் மிளகாய் கைவேப்பிலை எல்லாம் சேர்ந்து தான் ஒரு குழம்பு உருவாகும் வீதியில் உப்பு போட்டு அப்போ ஒரு காய்கறியை வைத்துட்டு குழம்பு செய்ய முடியாது வெறும் பருப்பை மட்டும் வைத்துக்கிட்டு வெறும் பருப்பை வைத்து என்ன செய்ய முடியும் எல்லாம் கூட்டாக செய்தால்தான் ஒரு பொருள் உருவாகும் அதே போல் ஒருவருடைய குணத்தை தீர்மானிக்க பின்வரும் அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும் நட்சத்திரத்தால் குணம் சொல்ல முடியாது இப்போ ஆயிலிய நட்சத்திரம் புதனத நட்சத்திரம் நுணுக்கம்னு அர்த்தம் வெறும் ஆயிலிய நட்சத்திரத்தை கொண்டவர் நுணுக்கமாக இருப்பார்னு கேரண்டி சொல்ல முடியாது கண்டிப்பாக சொல்ல முடியாது அப்போ ஒருத்தர் புத்திசாலியாக இருக்கிற அமைப்புக்கு வேறொரு வீடியோவில் அடுத்தடுத்து பாருங்கள் போடுவோம் இப்போ குணத்தை தீர்மானிக்க விஷயத்தை பார்ப்போம் லக்கணம் ஒருவரது குணத்தை தீர்மானிக்கும் அது மட்டுமல்ல ராசியும் தீர்மானிக்கும் லக்கணாதிபதி தீர்மானிப்பார் லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகம் தீர்மானிக்கும் ராசியோடு தொடர்பு தொடர்பு கொண்ட கிரகம் தீர்மானிக்கும் ஐந்தாம் இடம் எண்ணங்கள் ஐந்தாம் இடத்து கிரகமும் குணத்தை தெரிவிக்கும் ஐந்து இருக்கக்கூடிய கிரகமும் குணத்தை தெரிவிக்கும் இது லக்கணப்படி ராசிப்படி ஐந்தாம் அதிபதியுடைய ஐந்தாம் அதிபதி எண்ணம் ஐந்தாம் இடம் அறிவு புத்திசாலித்தனம் சிந்தனை இப்படியெல்லாம் எல்லாம் கலந்து தான் ஒருவருடைய குணத்தை தீர்மானிக்கும் மறுபடியும் சொல்கிறேன் லக்கணம் நமது மூளை லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் குணத்தை தீர்மானிக்கும் லக்கணாதிபதி குணத்தை தீர்மானிப்பார் லக்கணத்தை பார்க்கின்ற கிரகம் குணத்தை தீர்மானிக்கும் அதேமாரி ராசி சந்திரன் இருக்கக்கூடிய ராசி ராசி அதிபதி அவரோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் ஐந்தாம் சிந்தனையான சிந்தனை ஸ்தானமான ஐந்தாம் இடம் இத்தனையும் சேர்ந்து தான் ஒருத்தருடைய குணத்தை தீர்மானிக்கும் ஜோதிடத்தால் ஒரு என்ன குண எப்படி பறக்கிறாரு அவருடைய எண்ணங்கள் என்ன இடையிடையே குணங்கள் மாறுமா இறுதி வரை ஒரே குணம் இருக்குமா நல்ல குணமா தீய குணமா அவருடைய சமூக சிந்தனை உள்ளவரா சுயநலவாதியா அனைத்தையும் ஜோதிடத்தால் தெளிவாக நூறு சதவீதம் சொல்ல முடியும் பெற்றோர்களால் கூற முடியாது இது வித்தியாசமாக கூட இருக்கலாம் நான் அழுத்தமாகவே சொல்கிறேன் பெற்றோர்களால் கூற முடியாது வளர்க்கும் வரைக்கும் அவர்கள் வளர்த்த வரை சரி அப்படியே ஒரு காலகட்டத்தில் கிரகங்கள் மாறினால் கூட மாறும் அதை பெற்றோர்களால் தீர்மானிக்க முடியாது ஜோட தளத்தான அறிய முடியும் அதே மாதிரி நண்பர்கள் தான் நண்பர்களுக்குள்ள ஒருத்தருக்கு அந்த லக்கணத்தோடு கொண்ட கிரகங்களுடைய வலு குறைஞ்சி வேறு சிந்தனைகள் எதிர் சிந்தனைகள் வந்தால் குணத்தை கூட மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு நம்ம நடைமுறை வாழ்க்கையில் எத்தனையோ பேர் பார்க்குறோம் இப்படி இருந்தவங்க அப்படி ஆகிட்டான் அப்படி இருந்தவங்க இப்படி ஆகிட்டான்னு சொல்கிறதுலாம் இதுதான் காரணம் சரி ஒருத்தர் நம்ப அவருடைய குணத்தை அறிகிறேன் ஒரு வருஷத்துக்கு பழகிறேன்னு சொன்னால் கூட அந்த நபர் தனது குணத்தை மறைத்து இப்போ கோபமான குண கோபமே வராத மாதிரி அவர் வெளிக்காட்டினார்னா கண்டிப்பான முறையில் அதை அறிய முடியாது சரி கோபம் எப்படி வெளிக்காட்டித்தான் ஆகும்னாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்கிட்ட அவரோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்க முடியாது வாய்ப்புகள் இல்லை அதனால் குணத்தை தீர்மானிப்பது ஜாதகத்தால் கண்டிப்பாக அறிய முடியும் என்று உறுதியாக கொள்கிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் குணம் என்னென்னங்கிற கூட நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கறதுக்கு நான் தெளிவாக வீடியோக்கள் போடுறேன் நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்